வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நமக்கு யூடியூப்பில் வந்து மூணாவது முறையாக வருமானம் வந்திருக்கு. இந்த மூணாவது முறை வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9500 அளவுக்கு வந்திருக்கு. இந்த 9500 வந்த காசை வச்சு ஒரு ஏழை எளிய, அதாவது ஒரு 200 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது இல்லாத நம்ம மறைந்த மக்களின் தலைவர் விஜயகாந்த் ஐயானுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு. இதை முன்னிட்டு தான் இந்த சாப்பாடை நாங்கள் போட போகிறோம். வாங்க அந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு 200 பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 20 கிலோ துளசி அரிசியில் தான் பிரியாணி செஞ்சு போட போகிறோம். அந்த அந்த செய்முறையை காட்டுறோம் பாருங்கள். காய்கறிலாம் நறுக்கி மொத்தமாக ஒரே குழியில் வச்சுக்கிட்டோம். காய்கறி மொத்தமாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கேரட் வந்து 2.5 கிலோ, பீன்ஸு 1.5 கிலோ, பச்சை மிளகா 1/2 கிலோ, அவ்வளோதாங்க.
தள்ளு வேகமாக கொட்டு.
காலிஃப்ளவர் 3 பூ.
அநியாயமே பண்ணக்கூடாது.
20 கிலோ பிரியாணி அரிசிக்கு தந்த மல்லிகை பொருள் இது. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வட்டாவில் போடும்பொழுது சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அதில் 3 லிட்டரு எண்ணெயை பிரித்து விட்டுங்க. 1 கிலோ டால்டா, 1/2 லிட்டரு நெய். வட்டாவில் எண்ணெய் சூடு ஏறின பிறகு பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். பட்டை வகைகள் மொத்தமாக 150 கிராம். வெங்காயம் எவ்வளோ போடணும்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நாங்கள் 5 கிலோ சேர்க்குறோம். கரெக்டாக 5 கிலோ வெங்காயம் நறுக்கி அப்படி சேர்க்குறோம். வெங்காயத்தை மட்டும் குறைச்சி போட்டுறாதீங்க. ஒரு 20 கிலோ பிரியாணி செய்யணும்னா 5 கிலோ வெங்காயம் அளவுக்கு நறுக்கி அந்த பிரியாணிக்கு போடுங்க. பிரியாணியை பொறுத்த அளவுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா செவந்து அந்த எண்ணெயில் பொரியுதோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து கெட்டும் போகாது. பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. பாருங்கள், இது வந்து பாதி அளவுக்கு வதங்கி போச்சு. நாங்கள் இன்னமும் கொஞ்சம் நல்லா பொரிய பொரிய விடுவோம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதத்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே தான் இது நல்லா நல்லா ட்ரையாக பொரியணும் பாருங்கள். இப்போ இந்த பொசிஷனை பாருங்கள், எந்த அளவுக்கு வெங்காயம் பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இதுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் பொரிஞ்சாதான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும்.
பிரியாணிக்கு வந்து இஞ்சியும் பூண்டும் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அரவையினுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு 1.5 கிலோ, இஞ்சி 1.5 கிலோ, மொத்தமாக 3 கிலோ இதை அரவை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு அரவையை சேர்த்த பிறகு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டுறதை விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் லேசாக அடியில் கருவ ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டை மாற்றிடும். நல்லா எந்த அளவுக்கு நம்ம கிண்டுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் இருக்கும். நல்லா கிண்டிக்கிங்க. இந்த அளவுக்கு போதும். 5 கிலோ தக்காளி வந்து நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். 5 கிலோ தக்காளி அப்படியே டேரெக்டாக சேர்த்துடலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விடுங்க. தக்காளியை சேர்த்த பிறகு பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா வந்து எவ்வளோ நாங்கள் இதில் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, பிரியாணி மசாலா 150 கிராமு, தனி மிளகாய் தூள் 150 கிராமு, தனியாத்தூள் 100 கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கோம். இதான் மசாலாங்க. இதில் பாருங்கள், மசாலாலாம் வந்து எந்த அளவுக்கு நல்லா அப்படியே குழஞ்சி எந்த அளவுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து வெஜிடபிள் காய்கறியை சேர்த்துக்கலாம். காய்கறிகளை வந்து மசாலாவோட நல்லா சேர்த்து பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த பிரியாணியில் அந்த காய்கறியில் மசாலா ஏறி நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ கூடவே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கட்டு மல்லித்தழை, ஒரு கட்டு புதினா தழையை நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி நல்லா அலசி இதில் சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தழையை புதினா தழை இதுங்களையும் ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. எந்த அளவுக்கு உங்களால் கிண்ட முடியுமோ அந்த அளவுக்கு கிண்டுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நமக்கு அந்த மசாலா வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா தெளிவாகி போச்சு. இப்போ இதில் வந்து உப்பு எவ்வளோ சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்க்குறோம். பாருங்கள், உப்பு 3/4 கிலோ தான், அதுக்கு மேலே போட்டுறாதீங்க. இந்த பிரியாணிக்கு தண்ணி அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தால் 1க்கு 1.75 அளவுக்கு தண்ணி வச்சு அதை கொதிக்க விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இந்தாண்ட பக்கம் அரிசியை அலசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 அலசு அலசி எடுத்துக்கோங்க.
அதை நிமித்து போதும் போதும், நிமித்து.
அரிசியை அலசும் பொழுது அரிசியை வந்து பிடிச்சி அலசாதீங்க.
ரொம்ப வச்சு
நல்லா அப்படியே அழகாக தெளிவாக அலசுங்க. ஏன்னா அரிசி உடஞ்சதுன்னா பிரியாணியில் வந்து ரெண்டு ரெண்டாக அரிசி உடஞ்சி கிடக்கும்.
பாருங்க.
இப்போ எப்படி அலசுறாருங்க பாருங்க. அப்படியே உள்ளால கையை விட்டு அப்படியே அலக்க அலக்கா அலசுங்க.
ஆ, இதில் ஊற்று, இதில் ஊற்று. அது பாட்டு
அரிசியை அலசிட்டு வந்து பிரியாணியில் சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்த உடனே கொதி, அந்த ஹீட்டில் அந்த கொதி எந்த அளவுக்கு வருது பாருங்கள். நல்லா அரிசி சேர்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டே இருங்க. பிரியாணியில் பாருங்கள், சாதமும் மசாலாவும் நல்லா ட்ரை ஆகிடுது. இந்த நேரத்தில் மூடி ஒரு 25 நிமிஷம் மேலே நெருப்பை போட்டு தம்மில் விட்டுறலாம். பாருங்கள், ஒரு 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. வந்து இந்த பிரியாணியுடைய அளவு நேரம் பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் தம்மு விட்ருக்கோம் பாருங்கள். இப்போ மேலே வந்து நெய்யை சேர்த்து பிரியாணி நல்லா உடச்சி விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்த பிறகு கொஞ்சம் மல்லி புதினா தழையை நாங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் மேலே தெளித்து நல்லா பிரியாணியை மேலே கீழே நல்லா உடச்சி விட்டுக்கலாம். பிரியாணி நம்ம எதிர்பார்த்தது போலவே நல்லா அட்டகாசமாக வெந்து போச்சு பாருங்கள். நல்லா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இதை ஏழை எளிய மக்களுக்கு நம்ம சேவ் பண்ணிடலாம். வாங்க பார்ப்போம். மறைந்த நம்ம மக்களின் தலைவர் விஜயகாந்த் ஐயாவினுடைய மறைவு தினத்தை முன்னிட்டு நாம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிரிப்ட் பண்ணாத பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாத முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இந்த எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளத்துக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய வீடியோவை பாருங்கள், எங்களுக்கு வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவியாக நீங்கள்லாம் இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறைந்த நம்ம விஜயகாந்த் ஐயா அவர்கள் என்றும் நிலைத்திருப்பார். மக்களுக்கு இதுபோல அன்னதான தொண்டை அவர்தான் மறைந்து நம்முள் மறைந்து செய்கின்றார். வாழ்க விஜயகாந்த் ஐயா, அவர் ஆரம்பித்த இந்த தர்ம பணி.